குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட ரொம்பவே வினோதமான டாப் த்ரீ chocolates. அதுலயும் நம்பர் ஒன்னை மட்டும் தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க. Number three, cigarette bubble gum candy. இது ஒரு சாதாரணமான பபுள் கம் தான். ஆனா இந்த சாக்லேட்டோட ஷேப் சிகரெட் மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாம அதை பேக் பண்ற பாக்ஸும் சிகரெட் பாக்ஸ் மாதிரி இருக்கனால இதை சாப்பிடுற குழந்தைங்க மனசுல கெட்ட எண்ணங்கள் வளரும்னு சொல்லி இதை பேன் பண்ணிட்டாங்க. Number two, under pants candy. இந்த சாக்லேட் சாப்பிடுறதுனால குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்ல. ஆனா இந்த சாக்லேட்டோட ஷேப் பாக்குறதுக்கு அண்டர்வேர் மாதிரியே டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த ஒரு சாக்லேட்டை பேன் பண்ணிட்டாங்க. உங்க வாழ்க்கையில உங்க பிறந்த நாள் அன்னைக்கு யாரெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடுவீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல என்னோட பர்த்டேக்கெல்லாம் யாராவது விஷ் பண்றதே பெருசுன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஒன், ஃபன் டிப். யாருக்கெல்லாம் உடம்பு கெட்டு போய் சொத்தப்பல்லு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் இந்த சாக்லேட்டை நிறைய சாப்பிடலாம். இந்த சாக்லேட்ல இனிப்பு அதிகமா இருக்கணும்னு சொல்லி அளவுக்கு அதிகமான சுகரை ஆட் பண்ணியிருக்காங்க. இதை சாப்பிட்டா குழந்தைங்களோட உடம்பு கெட்டு போயிருன்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க.